ஒரு அழகான கிராமத்தில் தீபக்குங்கிற பையன் ஸ்கூல் முடிச்சுட்டு சோகமாக வீட்டில் உட்காந்துருந்தான். அவங்க தாத்தாவும் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாரு.
தீபக்கண்ணா, தீபக்கண்ணா, ஏன்ப்பா அப்படி சோகமாக உட்காந்துருக்குற? சரி வா, நம்ம வெளியே போயிட்டு வருவோமா? தாத்தாக்கு மாத்திரை வாங்க வேண்டியதெல்லாம் இருக்கு. நீ கொஞ்சம் வந்தேன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு வரலாம். வரியா?
இல்லைங்க தாத்தா, எனக்கு வர இஷ்டம் இல்லை. நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. நான் வீட்டிலே உட்காந்து கார்ட்டூன் பார்க்குறேன். நீங்கள் போயிட்டு பத்திரமா வாங்க தாத்தா.
சரி தீபக்கண்ணா, தாத்தா வெளியே போயிட்டு வரேன். அது வரைக்கும் சமத்தா உக்காந்துரு, கார்ட்டூன் போட்டு பார்த்துட்டுரு, சரியா? தாத்தா உனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரேன் வரப்ப.
அவங்க தாத்தாவும் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஆனால் அவர் வெளியே போயிட்டு வர வரைக்கும் அவன் அந்த மாதிரியே தான் உட்காந்துருந்தான். அவங்க தாத்தாவும் வெளியே போயிட்டு வந்துட்டாரு. ஆனால் அவன் உட்காந்த இடத்த விட்டு நகரலை.
தீபக்கண்ணா, என்னப்பா உட்கார்ந்த இடத்த விட்டு நகரல?
தாத்தா, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது தாத்தா. நான் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே எந்திரிச்சு போகிறேன்னு. கார்ட்டூன் பார்க்கவும் எனக்கு இஷ்டம் இல்லை, படிக்கவும் இஷ்டம் இல்லைங்க தாத்தா. அதனால தான் கொஞ்ச நேரம் உக்காந்துருக்கேன். நீங்கள் போய் மாத்திரை போட்டு தூங்குங்க தாத்தா.
தீபக்கண்ணா, நீ எதா இருந்தாலும் தாத்தா கிட்ட மறைக்க மாட்டேல. இந்த விஷயத்தையும் மறைக்காம என்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லுப்பா. ஏன் யாரு ஒன்று எதுவும் திட்டினாங்களா? இல்லை அம்மா அப்பா எதுவும் வீட்டில் திட்டினாங்களா? இல்லை டீச்சர் திட்டினாங்களா? இல்லை உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டையா? ஏதாவது நீ சொன்னாதானே தாத்தாக்கு தெரியும். நீ இப்படி சோகமாக உட்காந்துருந்தேனா நான் எப்படி உள்ளே போய் நிம்மதியாக தூங்க முடியும் சொல்லு? என் செல்ல பேரன் வந்ததுமே எப்பவும் என் கூட ஜாலியாக விளாடுவான். இன்னைக்கு இப்படி உட்காந்துருக்கத பார்த்து சாப்பிடக்கூட தோண மாட்டேங்குது.
தாத்தா, அது வந்து எங்கள் ஸ்கூலில் ஒரு ஆலமரம் வச்சுருந்தாங்களா, அந்த ஆலமரத்தை இன்னைக்கு வெட்டிட்டாங்க தாத்தா. அதை நினச்சி தான் நான் வருத்தமாக உட்காந்துருந்தேன். அந்த மரம் இப்போ தான் எவ்வளோ அழகாக வளர்ந்து வந்துச்சு தெரியுமா? அதை போய் அந்த ஹெட் மாஸ்டர் வெட்டிட்டாங்க. அதை வெட்டுறப்ப மனசு நோகுச்சு. அது பாவம்ல, அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். ச்சே.
அச்சச்சோ, என்ன தீபக் அண்ணா இப்படி பண்ணிட்டாங்க? அடிமரத்தோடையா வெட்டினாங்க?
இல்லைங்க தாத்தா, கிளை இருக்குல்ல, அதை மட்டும்தான் வெட்டியிருந்தாங்க. அடியோட ஒன்றும் வெட்டலை. ஆனால் அந்த கிளையெல்லாம் இப்போ தான் வந்துச்சு, அழகாக இருந்தது.
இவ்வளவுதானா விஷயம்? நீ ஒன்றுமே கவலைப்படாத. இப்போ தாத்தா உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவேன். அங்கே நீ வரணும், சரியா? அங்கே வந்தா உனக்கு எல்லாமே தன்னால் புரிஞ்சிரும். சரி சரி, போய் செருப்பை போட்டுட்டு சீக்கிரம் கிளம்பு கண்ணா, வெளியே போவோம்.
அவங்க தாத்தாவும் அந்த பையனும் வெளியே போனாங்க. அவங்க தாத்தா அங்கே ஒரு திராட்சை தோட்டத்துக்கு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஐ திராட்சை தாத்தா, திராட்சைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், புடுங்கி கொடுங்களே.
அவங்க தாத்தாவும் ஒரு கொத்து திராட்சையை பிடுங்கி கொடுத்தாங்க.
இந்தா தீபக், திராட்சை நல்லா விளைஞ்சிருக்கு. உனக்கு வேணுங்கிறத புடுங்கி சாப்பிடு. இது என்னோட நண்பனோட தோட்டம்தான். தீபக், திராட்சையெல்லாம் நல்லா இருந்ததா? சரி சரி, அங்க அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லு.
தாத்தா, அவரு செடியில் இலை இருக்கும்ல, அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுட்ருக்கிறாரு. அதுக்கப்புறம் காஞ்ச இலையெல்லாம் பெருக்கி அந்த வாளிக்குள்ளே போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் தாத்தா அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு? பாவம் அது.
சரியா சொன்ன கண்ணா. ஏன் தெரியுமா அந்த இலையெல்லாம் வெட்டுறாங்க? அதெல்லாம் தேவையற்ற இலை, பூச்சி வச்சது, காஞ்ச இலை, இதெல்லாம் வெட்டுனாங்க. அதெல்லாம் வெட்டினாதான் அந்த திராட்சை ரொம்ப நல்லா வளரும். இதுக்கு பேரு கவாத்துன்னு சொல்லுவாங்க கண்ணா. உன்னோட ஸ்கூல்ல உன்னோட தலைமை ஆசிரியர் அந்த மரத்துல வளர்ந்த கிளையெல்லாம் வெட்டிட்டாங்கன்னு சொன்னேல, அதுக்கு பேரு கவாத்து தான். அந்த மாதிரி வெட்டினாதான் அந்த அடிமரம் நல்லா பருக்கும். அப்பனாதான் அதுக்கு தாங்குற சக்தி கிடைக்கும். அந்த கிளையெல்லாம் முளைச்சிச்சுன்னா, காத்தடிச்சிச்சுன்னா சீக்கிரம் அந்த மரம் சாஞ்சிரும். அடிமரத்துல சத்து இல்லாம சாஞ்சிரும். இதே அந்த தேவையற்ற கிளையெல்லாம் வெட்டி விட்டோம்னா அந்த அடிமரம் நல்லா பருக்கும். அப்ப எந்த காத்தடிச்சாலும் சாயாது. அது நல்லதுக்கு தான்ப்பா அதை வெட்டுறாங்க. உனக்கு புரியுதா?
அப்படியாங்க தாத்தா, நான் கூட ஏதோ அவங்க அந்த மரத்தை வெட்டிட்டாங்கன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போதான் நீங்கள் சொல்கிறது புரியுது. அந்த மரத்தோட நல்லதுக்காக தான் அவங்க அப்படி பண்ணியிருக்கிறாங்க. Thanks தாத்தா, எனக்கு புரிய வச்சதுக்கு.
தீபக், உன்கிட்டயும் நிறைய தேவையற்ற பழக்கமும் இருக்கும். அதையும் நீ இந்த மரக்கிளைகள் மாதிரி வெட்டி எறிஞ்சிடணும். புரியுதா?
என்ன தாத்தா சொல்கிறீங்க? என்கிட்ட தேவையற்ற குணமா? என்னன்னு புரியலையே.
வேகமா வளர்ற இலத்தலை மாதிரி நம்மளோட வாழ்க்கையிலையும் சில கெட்ட குணங்கள் வேகமா வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. மேற்போக்கா பார்த்தா அது ரொம்ப நல்லா தான் தெரியும். ஆனா அதை ஒழிக்க வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீ நைட்டு லேட்டா தூங்கிட்டு காலையில லேட்டா எந்திரிப்பேல, அது உனக்கு சுகமாக தான் இருக்கும். ஆனா அதோட வலி உனக்கு பிற்காலத்துல தான் தெரியும். அப்புறம் படிக்க வேண்டிய நேரத்துல விளையாட போறது, அந்த தேர்வுக்கு எழுதுறப்ப மொத்த பாடத்தையும் சேர்த்து வச்சு படிக்கிறது, அன்றாட சொல்லி கொடுக்குற பாடத்தை அன்னன்னைக்கே படிக்கிறது கிடையாது. இதுவும் ரொம்ப பெரிய தப்பு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கைங்கிற அடிமரத்தை அடியோடு அழிச்சிரும். அதனால இதெல்லாம் அந்த கிளை மாதிரி வெட்டி எறிஞ்சிடணும். உனக்கு புரியுதா?
மன்னிச்சிருங்க தாத்தா, இனிமேல் இந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன். நான் இனிமேல் காலையில் தினைக்கும் சீக்கிரம் எந்திரிச்சு படிப்பேன். அன்னன்னைக்கு நடத்துகிற படத்தை அன்னன்னைக்கே படிப்பேன். டிவிலே உட்காந்து செலவு பண்ண மாட்டேன். நேரத்தையும் வீணாக்க மாட்டேன் தாத்தா. என்னை மன்னிச்சிருங்க. நம்ம கிட்ட இருக்க தீய பழக்கத்தெல்லாம் இந்த கிளைகள் மாதிரி நம்ம வெட்டி எறிஞ்சிடணும்.